அதாவது ஒரு ஹீரோ அப்படின்னா 5 பாட்டு 5 ஃபைட்டு மாசு பஞ்சு டயலாகு அப்படின்னு பேசிட்டு போயிடலாம். ஆனால் நடிகனாக மாறுறது சாதாரண விஷயமே இல்லை, அந்த கதாபாத்திரமே மாறணும். ஸோ அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா வந்து பட்டை கிளப்புற அளவுக்கு பல உதாரணங்களை வந்து தந்திருக்காரு. அவருடைய முதல் வெற்றி படம் நந்தா. அதுக்கே பார்த்தீங்கன்னா ஆளே மொத்தம் மாறினார். பாலா சொன்னார், தலையில வந்து பார்த்தீங்கன்னா புல்லப்ஸ் எடுக்கணும், அதை வந்து சூர்யா பண்ணி காட்டினாரு அப்படின்னாரு. ஸோ சூர்யாவோட டிரான்ஸ்ஃபார்ம் பயங்கரமாக இருந்துச்சு. ஏன் கஜினி நம்ம எஸ்ஏ, ஏன் நம்ம ஏஆர் முருகதாஸ் கஜினி படத்தை சொன்னார், சூர்யாவுக்கு நான் வந்து சார் அதாவது லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொன்னேன், ஒரு வாரத்தில் லெஃப்ட் ஹேண்டில் சைன் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து டைவ் அடிக்கணும் சார் கை ஊனாம அப்படின்னு அதையும் பண்ணி காட்டினாரு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலாவுதீன் அற்புத விளக்கு எப்படி தேய்ச்சா வந்து அது அப்படியே பூதம் வருமோ அதே மாதிரி சூர்யா ஆயிட்டாரு. நம்ம என்னெல்லாம் சொல்றோமோ அதை அப்படியே மறுக்காம செஞ்சாரு. இதுதான் சூர்யாவோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். வாரணமாயிரம் படத்துக்காக இலதலையை சாப்பிட்டாரு, கீரை மட்டும் கிடையாது, வெறும் இலதலையை சாப்பிட்டாரு மனுஷன். அதுக்கப்புறம் ஏழாம் அறிவுக்கு அப்படிதான் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடவே இல்லையா. ஸோ இது மாதிரியான அர்ப்பணிப்புக்கு சொந்தக்காரரான சூர்யா பார்த்தீங்கன்னா இப்போ karthik subbaraj இயக்கத்தில் ரெட்ரோ படத்தில் நடிச்சு முடிச்சிருக்காரு. ரெட்ரோ படத்தோட ஸ்பெஷல் என்னன்னா இது ஒரு ஆக்ஷன் படமும் அதே சமயத்தில் பேஸாக லவ்வும் இருக்கும். ஸோ ஆக்ஷன் படம் போது ராவான கேங்ஸ்டர் படம் karthik subbaraj படம் தேவையே இல்லை கேட்கறதுக்கு. ஆனால் இதுலேயும் ஒரு வித்தியாசத்தை காட்டியிருக்காரு நம்ம சூர்யா அவர்கள். என்ன அப்படின்னா இந்த படத்தில் வந்து சண்டை காட்சிகள் தனித்துவமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா தாய்லாந்துக்கு போய் ஒரு குறிப்பிட்ட சண்டை பயிற்சியை வந்து கற்றுட்டு வந்திருக்காரு. அதாவது தற்காப்பு கலையை வந்து கற்றுட்டு வந்திருக்காரு. இதே சூர்யா முகமூடி படத்தில் நம்ம மிஸ்கினோட டைரக்ஷன் நடிக்கதா இருந்துச்சு. அப்பவும் பார்த்தீங்கன்னா வியட்நாம் போய் தற்காப்பு கலையில கற்றுக்கிட்டு வந்தார். ஸோ நடிக்காத படத்துக்கே அப்படி பண்ணாரு, நடிக்கிற படத்துக்கு எப்படி பண்ணுவார்? ஸோ இதுதான் வந்து சூர்யாவோட அர்ப்பணிப்புக்கு உதாரணம். அதாவது முருகா சொன்ன மாதிரி நம்ம அவர் வந்து அற்புத விளக்கு மாதிரி அதை தேக்க தேக்க அதுலேருந்து பல பூதங்களை நமக்கு வந்து காட்டிகிட்டே இருப்பார். இந்த ரெட்ரோ படத்துலையும் அப்படி ஒரு பூதம் தான் சூர்யா காட்டிருக்காரு. ஸோ சூர்யாவோட சண்டை காட்சிகள் ரெட்ரோவில் தெறிக்க விட போகுது. நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்போம்.